ஜனநாயகத்தை புதைகுழி தோண்டி புதைக்க பார்க்கிறது என்பதுதான் என்னுடைய கருத்தாக இருக்கிறது. இருநூறு முன்னூறு நானூறு கட்சிகளுடைய வேட்புமனுக்கள் நிராகரிக்க செய்யப்படுவதென்பது நீங்கள் யோசியுங்கள், இதுக்கு முன்னால் வரலாற்றிலே இலங்கை தீவிலே நடக்காத ஒரு விடயம் என்று சொல்லுகின்ற அந்த ஜேவிபியை இந்த தீவிலிருந்து இந்த தேர்தலிலே அகற்ற வேண்டும். கட்சிக்கு வாக்களிக்கவில்லை என்றால் நாங்கள் உங்களுடைய உள்ளூராட்சி மன்றத்துக்கு காசு தர மாட்டோம் என்கின்ற அச்சுறுத்தலை அவர் செய்திருக்கிறார். மக்களை ஏமாத்தோடு இந்த சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தை கொண்டு வர போறார், அதுக்கு தான் ஜெயசூர்யா வந்து நிற்கிறார் என்று ரோட்டில் ரெண்டு படம் இருக்கிறது விட்டு கிடக்கு. பலாலி வீதியை திறந்து விடவில்லை. ஆனால் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வந்தோடனே பலாலி வீதி இப்போ திறந்திருக்கு. உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வந்து அதே பிரச்சாரம். அப்பயே நீங்கள் இவ்வளவு நாளும் செய்யலை. இதுதான் உயர் பாதுகாப்பு வலயம். இதுக்குத்தான் அங்கே ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் அங்கே பறிக்கப்பட்டிருக்கு. ஒரு நொடியில பாராளுமன்றத்தில் ஒரு சிறிய பிரேரணை மூலம் பயங்கரவாத ரஜினிதா இல்லாமல் செய்திருக்கலாம். ஜனநாயகத்தை இந்த நாட்டிலிருந்து வேரறுக்கின்ற முயற்சியினுடைய ஆரம்ப புள்ளிதான் இந்த வேட்புமனுக்களுடைய நிராகரிப்பு. அனைவருக்கும் வணக்கம். எதிர்வருகின்ற மாதத்திலே உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் இலங்கையில் அனைத்து இடங்களிலும் நடைபெறுவதற்கு இருக்கின்றது. அதிலே வடக்கிலே தமிழ் மக்கள் கூட்டணியும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே போட்டியிடுகின்றது. தமிழ் மக்கள் கூட்டணியினாலே வடக்கு மாகாணத்திலே போட்டியிட தாக்கல் செய்யப்பட்டிருந்த வேட்பு மனுக்களிலே நான்கு வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருந்தது. இதிலே யாழ்ப்பாண மாநகர சபைக்கான வேட்பு மனுக்களும் நிராகரிக்கப்பட்டது உங்கள் எல்லோருக்கும் தெரியும். அதிலே நானும் பார்த்திபனும் நேரடியாக போட்டியிடுகின்ற வேட்பாளர்களாக இருந்தோம். அந்த வேட்புமனு நிராகரிக்கப்பட்டிருக்கிறது நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டதற்காக கூறப்பட்ட காரணங்கள் சட்ட ரீதியாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய காரணங்கள் அல்ல. அதற்கு எதிராக சட்ட நடவடிக்கை நாங்கள் எடுப்போம் என்று சொல்லி உடனடியாகவே உச்ச நீதிமன்றத்திலே நாங்கள் வழக்குகளை தாக்கல் செய்திருந்தோம். ஆனால் துரதிருஷ்டவசமாக உச்ச நீதிமன்றம் எங்களுடைய வழக்குகளை தள்ளுபடி செய்திருந்தது. அடிப்படை உரிமை மீறல் வழக்குகளாக தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. ஆனால் இதே காரணங்களுக்காக தாக்கல் செய்யப்பட்ட வேறு வழக்குகள் மேன்முறையீட்டு நீதிமன்றத்திலே தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. அது வேறு கட்சிகளுடைய வழக்குகள், தென்னிலங்கை கட்சிகளுடைய வழக்குகள் அங்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. அந்த வழக்குகளிலே மேன்முறையீட்டு நீதிமன்றம் இதே காரணங்களுக்காக நிராகரிக்கப்பட்ட வேட்புமனுக்களை ஏற்றுக்கொள்ளுமாறு கட்டளையாக்கியிருந்தது. இது ஒரு குழப்பகரமான ஒரு நிலைமையை இலங்கையிலே தோற்றுவித்திருந்தது. எங்களுடைய வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டதுக்காக சொல்லப்பட்ட அதே காரணங்கள் அதே காரணங்களை உச்ச நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ள மறுத்திருந்த நிலையில் மேன்முறையீட்டு நீதிமன்றம் அதே காரணங்களை தவறு என்று சொல்லி வேட்புமனுக்களை ஏற்றுக்கொள்ளுமாறு தீர்ப்பளித்திருந்தது. இந்த பின்னணியிலே நாங்கள் தேர்தல் ஆணையகத்துக்கு இந்த தீர்ப்பு சட்டங்களை கொண்டு சென்று ஒரு முறைப்பாட்டை நாங்கள் கொடுத்திருந்தோம். எங்களுடைய வேட்புமனுக்களும் இந்த தீர்ப்பின் அடிப்படையில் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்கின்ற விடயத்தை நான் கோரிக்கையாக தேர்தல் திணைக்களத்துக்கு நேரடியாக சென்று விடுத்திருந்தேன் கடந்த பதினோராம் தேதி. ஆனால் அங்கு ஒரு விந்தையான பதில் சொல்லப்பட்டது, இல்லை நீங்களும் வழக்கு தாக்கல் செய்து நீதிமன்றத்தின் அனுமதி கிடைத்தால் மட்டும்தான் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம், ஆகவே எதிர்வரும் இருபதாம் தேதிக்கு முன்பாக உடனடியாக வழக்கை தாக்கல் செய்யுங்கள் என்று எங்களுக்கு சொல்லப்பட்டது. அதன் அடிப்படையில் நாங்கள் பதினைந்தாம் தேதி வழக்கு தாக்கல் செய்திருந்தோம். ஆனால் எங்களுக்கு உடனடியாக வழக்கை தாக்கல் செய்யுங்கள் என்று சொன்ன அதே தேர்தல் திணைக்களம் நீதிமன்றத்திலே வந்து நாங்கள் காலதாமதமாக வந்திருக்கிறோம், தாங்கள் வாக்குச்சீட்டுகளை அடித்து விட்டோம் என்றெல்லாம் சொல்லி எங்களுடைய வேட்புமனுக்களை எங்களுடைய ஏற்குமாறு செய்யப்பட்ட விண்ணப்பங்களை தள்ளுபடி செய்யுமாறு ஒற்றை காலிலே நின்றார்கள். அதனாலே பண விரயம் ஏற்படும் என்றும் ஒற்றை காலிலே நின்றார்கள். அதன் அடிப்படையிலே எங்களுடைய வழக்குகள் தள்ளுபடி செய்யப்பட்டன. எங்களுக்கு வழக்கை தாக்கல் செய்யுமாறு சொல்லி இருக்காவிட்டால் எங்களுக்கான பண விரயங்களை தவிர்த்திருக்கலாம். ஆனால் எங்களை வழக்கு தாக்கல் செய்யும் என்று இதே தேர்தல் ஆணையத்திலே தான் எங்களுக்கு வழிகாட்டல் வழங்கப்பட்டது. ஆனால் பின்னர் எங்களுடைய வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருந்தன. இப்போ இல இலங்கையில் எங்களுடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்டதற்காக சொல்லப்பட்ட காரணங்களுக்காக நிராகரிக்கப்பட்ட எங்களை விட பெரும்பாலான கட்சிகளுடைய வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றன. ஆனால் அதே காரணத்துக்காக நாங்கள் இன்றைய வெளியில நிற்கிறோம். ஆகவே இது சதியா விதியா என்பதற்கு அப்பாலே தமிழ் மக்கள் கூட்டணி யாழ்ப்பாண மாநகர சபையிலே நாங்கள் மிகவும் பலம் பொருந்திய ஒரு தரப்பாக இருக்கிறோம். கடந்த காலத்திலே சிறப்பான ஆட்சியை செய்த ஒரு தரப்பாக இருக்கிறோம். இன்று எந்த ஒரு தரப்புக்கும் சவால் விடக்கூடிய ஒரே ஒரு தரப்பாக நாங்கள் மாநகர சபையை பொறுத்த மட்டுமே இருந்திருக்கிறோம் இருக்கிறோம். இந்த நிலையில் எங்களுடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்டிருக்கிறது.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அனுர அரசு தமிழ் மக்களை அடக்க பார்க்கிறதா?
ஜனநாயகத்தை புதைகுழி தோண்டி புதைக்க பார்க்கிறது என்பதுதான் என்னுடைய கருத்தாக இருக்கிறது. ஜனநாயகம் இந்த நாட்டிலே இல்லாமல் போக போகிறது என்பது அதற்கான ஒரு ஆரம்ப கட்ட மணியோசையாக தான் நான் இதை பார்க்கின்றேன். ஜேவிபி போன்ற இடதுசாரிகள் ஆட்சி செய்கின்ற நாடுகளை நீங்கள் பாருங்கள். மார்க்சிசம் லெனினிசம் என்று சொல்லுகின்ற நாடுகளை பாருங்கள். சீனாவாக இருக்கட்டும், அல்லது ரஷ்யாவாக இருக்கட்டும், அல்லது கியூபாவாக இருக்கட்டும், அங்கு ஜனநாயகமே கிடையாது. ஜனநாயகத்தினுடைய வாசனையை நீங்கள் அங்கு நுகர முடியாது. அங்கு ஒரு கட்சி தான் ஆட்சியில் இருக்கும், ஒரு தரப்பு தான் தொடர்ச்சியாக இருக்கிறது. நீங்கள் பாருங்கள், புடின் எவ்வளவு காலமாக அங்கு இருக்கிறார். சீனாவிலே நீங்கள் வேறொரு கட்சியுடைய பேரை சொல்லுங்கள் பார்ப்போம், இருக்க முடியாது. கியூபா அதே போல். அதே மாதிரியான ஒரு நிலைமைக்குள் இலங்கை தீவை கொண்டு வருவதற்கான நகர்வு இப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இருக்கக்கூடிய சட்டங்களின் அடிப்படையிலே ஜனநாயக ரீதியாக தாக்கல் செய்யப்பட்ட நடத்தப்படுகின்ற ஒரு தேர்தலிலே தாக்கல் செய்யப்பட்ட வேட்புமனுக்களை நிராகரித்து இருநூறு முன்னூறு நானூறு கட்சிகளுடைய வேட்புமனுக்கள் நிராகரிக்க செய்யப்படுவதென்பது நீங்கள் யோசியுங்கள், இதுக்கு முன்னர் வரலாற்றிலே இலங்கை தீவிலே நடக்காத ஒரு விடயம். ஆனால் இந்த தேர்தலில் நடந்திருக்கு. இதுதான் இந்த சிஸ்டம் சேஞ்ச். நாங்கள் முறைமையை மாற்றுவோம், சிஸ்டத்தை மாற்றுவோம் என்று சொல்லிக்கொண்டு வந்தவர்கள் மாற்றின முதலாவது விடயம் ஊழலை மாற்றே இல்லை. கிளீன் ஸ்ரீலங்கா இதுதான், ஊழலை மாற்றே இல்லை, ஜனநாயகத்தை புதகுழியில தோண்டி போட்டதுதான் முதலாவதாக அவர் செய்த விஷயம். சரிதானே? இது ஒரு மிக மோசமான ஏமாற்று. இந்த ஜனநாயகத்துக்கு வைக்கப்பட்ட சாவுமணி இது. எதிர்வருங்காலங்களிலே பாராளுமன்றத்திலே அதி அதிகமான நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்களை வைத்திருக்கின்ற ஜேவிபி சட்டங்களையும் மாற்றும். இது முதலாவது டெஸ்டிங் பாயிண்ட். சட்டங்களையும் மாற்றி தங்களுக்கு ஏற்றவாறு சட்டங்களையும் மாற்றி தேர்தல்களை இல்லாமல் செய்து அல்லது ஜனநாயகத்தை புதைகுழி தோண்டி புதைக்கின்ற வழியிலே அவர்கள் இந்த நாட்டை நகர்த்தப் போகிறார்கள். இதை நான் எச்சரிக்கையாக சொல்கிறேன். வடக்கு கிழக்கிலே இருக்கிற தமிழ் மக்களுக்கு நான் உரிமையோடு கோருகின்ற அதே நேரம் இலங்கை தீவிலே வாழுகின்ற அனைத்து மக்களிடமும் நான் ஜனநாயகத்தை நேசிக்கின்ற அனைத்து மக்களிடமும் நான் வேண்டுகோள் விடுக்கின்ற வேண்டுகோள் என்ன என்றால், நீங்கள் ஜனநாயகத்தை இந்த நாட்டிலே பாதுகாக்க வேண்டுமாக இருந்தால் இந்த ஜேவிபியை, இந்த என்பிபி என்று சொல்லுகின்ற அந்த ஜேவிபியை இந்த தீவிலிருந்து இந்த தேர்தலிலே அகற்ற வேண்டும், தோற்கடிக்க வேண்டும். அவர்களை நாங்கள் தொடர்ந்தும் ஆதரிப்போமாக இருந்தால் இந்த நாட்டிலே ஜனநாயகம் புதைகுழி தோண்டி புதைக்கப்படும் என்பதுதான் என்னுடைய கருத்தாக இருக்கிறது. ஆகவே தமிழ் மக்களிடம் நான் உரிமையாக கோருகின்றேன், இந்த மண்ணிலே ஜேவிபியை நீங்கள் காலூன்ற அனுமதிக்க கூடாது இந்த தேர்தலிலே. இவர்கள் நேர்மையானவர்களும் அல்ல. இவர்கள் ஏன் நேர்மையானவர்கள் அல்ல என்று நான் சொல்கின்றேன் என்றால், அண்மையிலே அனுரகுமார திசாநாயக்க எந்த ஒரு ஆட்சியாளரும் இதற்கு முன்னர் செய்திராத ஒரு வேலை, நீங்கள் எங்களுடைய கட்சிக்கு வாக்களிக்கவில்லை என்றால் நாங்கள் உங்களுடைய உள்ளூராட்சி மன்றத்துக்கு காசு தர மாட்டோம் என்கின்ற அச்சுறுத்தலை அவர் செய்திருக்கிறார். இதற்கு முன்னர் மிக கொடூரமானவர்கள் என்று சொல்லப்படுகின்ற அல்லது விமர்சிக்கப்பட்ட மஹிந்த ராஜபக்சவோ அல்லது ரணில் விக்ரமசிங்கவோ அல்லது வேறு ஆட்சியாளர்கள் கூட இவ்வாறான ஒரு அச்சுறுத்தலை விட்டதில்லை. அவர்கள் கூட இந்த ஜனநாயகத்தை புதைகுழி தோண்டி புதைத்ததில்லை. ஆனால் இந்த அனுரகுமார திசாநாயக்காவினுடைய ஆட்சி பீடம் இன்று ஜனநாயகத்தை புதைகுழி தோண்டி புதைத்திருக்கிறது, அச்சுறுத்தல்களை விடுக்கிறது, தொடர்ச்சியான ஏமாற்றம். நீங்கள் யோசிச்சு பாருங்க, கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு மூன்று வீதிகளை திறந்து விட்டார்கள். யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய வீதி தடைகளை திறந்து விட்டார்கள். தேர்தல் முடிந்த மறுநாள் திருப்பியும் அந்த வீதி தடைகள் வந்திருக்கிறது. இன்று அவர்கள் பாராளுமன்றத்தை கைப்பற்றி இன்று ஆறு மாதங்களுக்கு மேல் கடந்து விட்டது. ஆனால் இதுவரை பலாலி வீதியை திறந்து விடவில்லை. ஆனால் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வந்தோடனே பலாலி வீதி இப்போ திறந்திருக்கு.
பலாலி வீதி திறந்தது நல்ல, ஆனால் இதுக்கு பிறகு நீங்கள் மூடவும் கூடாது, தேர்தல் முடிஞ்சோன்னு மூடி வைக்கக்கூடாது. அடுத்தது நீங்கள் தேர்தலுக்காக திறந்து விட வேண்டிய தேவையில்லை. நீங்கள் வந்து ஆறு மாதம் ஏன் இந்த காலப்பகுதியில் திறந்து விட இல்லை? பதினஞ்சு வருஷம் யுத்தம் முடிஞ்சு இன்றைக்கு சனத் ஜெயசூர்யா நடு ரோட்டில் திரியிறார் மைதானத்தை பார்த்து கொண்டு. ஏன் தேர்தல் வந்திருக்கு, மக்கள் ஏமாத்தோடு இந்த சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தை கொண்டு வர போறார், அதுக்கு தான் ஜெயசூர்யா வந்து நிற்கிறார் என்று ரோட்டில் ரெண்டு படம் இருக்கிறது விட்டு கிடக்கு. இது மக்களை மிக மோசமாக ஏமாத்துகின்ற கேவலமான உத்தி. இன்றைக்கு நீங்க பாருங்க, யாழ்ப்பாணத்தை எடுத்து பாருங்க, எத்தனை வேற கட்சிகளில் போட்டியிட்ட எத்தனை பேர் இன்றைக்கு என்பிபி வேட்பாளர்களாக இருக்கிறான். கடந்த தேர்தலில் மொட்டுல நின்ற ஆக்கள் எத்தனை பேர், அல்ல மொட்டுல நின்ற ஆக்கள் சகோதரங்கள் மனுஷி மேல எத்தனை பேர் நிற்கிறோம், வேற கட்சிகளில் நின்ற வேட்பாளர்கள் எத்தனை பேர் நிற்கிறோம் இந்த என்பிபியில். அப்ப இவர்கள் எல்லாம் தூய்மைவாதிகளா, ஊழலற்றவர்களா? இல்லையே.
நேற்றைய நாளிலே துணுக்காய் பிரதேசத்திலே எம்பிபியுடைய நடப்பாண்டிலே இருக்கிற எங்களுடைய மதிப்புக்குரிய பிரதமர் அவர்கள் சென்று ஒரு பெரிய ஒரு பெரும் பரப்புரையை ஒன்று மாபெரும் பரப்புரையை வந்து அங்கே அரங்கேற்றிருக்கார்கள். அந்த அந்த பரப்புரையிலே கூறியிருக்கிறார்கள் சொல்லி சொன்னால், இந்த லோக்கல் எலெக்ஷனிலே இப்போ இப்போ உள்ளூராட்சி தேர்தலிலே நீங்கள் எங்களுக்கு வாக்களிங்கள், நாங்கள் கட்டாயம் பிடி அதாவது பயங்கரவாத தடை சட்டத்தை இந்த முற்று முழுதாக நீக்குவோம் என்று ஒரு ஒரு பரப்புரையை வெளியிட்டிருக்கிறார். இது ஒரு வெறுமனவே ஒரு தேர்தல் பிரச்சாரமா அல்லது ஒரு மக்களை வேறு இடம் திசை திருப்பதற்குரிய பிரச்சாரமா?
இது தேர்தல் புஸ்வானம், அவ்வளோதான். தேர்தல் முடிய அந்த புஸ்வானம் காற்றுல போயிடும். அடுத்த தேர்தலுக்கு வருவார், நாங்கள் எல்லாம் மாற்ற புறம் வாங்குவோம். இன்றைக்கு நீங்கள் கிட்டு பூங்காவில் நடந்த உதயில அவர் சொன்னதுக்கும் ஜனாதிபதி தேர்தலில் சொன்னதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது? நீங்கள் அந்த ஆறு வித்தியாசத்தை கண்டுபிடிங்கன்னு சொன்ன மாதிரி, ஓ நீங்கள் பாவம், நீங்கள் தண்டோணும். இது ஜனாதிபதி தேர்தலுக்கு முதல் சொன்ன விஷயம். இன்றைக்கு ஜனாதிபதியாகி பாராளுமன்றத்தில் ரெண்டில் மூன்று பெரும்பான்மையை வச்சுக்கொண்டு இன்றைக்கு உள்ளாட்சி மன்ற தேர்தலில் வந்து அதே பிரச்சாரம். அப்போ நீங்கள் இவ்வளோ நாளும் செய்யலை. இன்றைக்கு நீங்கள் இந்த கலாலி ரோட்டால் போய் பாருங்க, அது இராணுவ முகாமே இடைக்கிட்ட தான் காணுவீங்க, மிச்சம் எல்லாம் தோட்டம் தான் நடக்குது. அதால நீங்கள படம் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி கிடக்கு. வெட்டு கண்ணால் பார்த்துக்கிட்டா அதில் வெறும் ப பற்றைகளும் தோட்டங்களும் தான் இருக்குது. இதுதான் உயர் பாதுகாப்பு வலயம். இதுக்கு தான் அங்கே ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் அங்கே பறிக்கப்பட்டிருக்கு. ஏன் இந்த நிலங்களை விடக்கூடாது? ஏன் இந்த தோட்டங்களை மக்கள்கிட்ட கொடுக்கக்கூடாது? ஏன் இந்த பற்றைக்காடுகளை விடக்கூடாது? இந்த விடுதலை புலிகள் இல்லை, விடுதலை போராட்டம் முடிவடைந்து பதினஞ்சு ஆண்டுகளுக்கு பதினாறு ஆண்டுகள் வந்துட்டுது. முள்ளிவாய்க்கால் நடந்த மே பத்தொம்போதோட பதினாறு வருஷம் முடிய போகுது. ஆனால் நீங்களும் இன்றைக்கும் புளிச்சா பூச்சாண்டியை காட்டிக்கொண்டு ஆயிரம் ஏக்கர் நிலங்களை நீங்கள் கையகப்படுத்தி வச்சிருக்கிறீர்கள் என்று சொன்னால், நீங்கள் ஜனாதிபதியாக வந்து ஆறு மாதத்தில் ஏன் இதை விட முடியாது?
ஏன் விட்டிருக்க கூடாது? இன்றைக்கு தேர்தலுக்காக ஏன் செய்கிறீர்கள்? ஏன் நாளைக்கு மூட மாட்டீங்கிறதுக்காக என்ன உத்தரவாதம்? எதுவுமே இல்லை. ஆகவே பயங்கரவாத தடை சட்டத்தை ஒரு நாள் ஒரு நொடியில பாராளுமன்றத்தில் ஒரு சிறிய பிரேரணை மூலம் பயங்கரவாத தடை சட்டத்தை இல்லாமல் செய்திருக்கலாம். ஜேவிபியை அழிப்பதற்காகத்தான் இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டது. அந்த சட்டத்தை நீக்குவேன் என்று தான் ஜேவிபி இதுவரை காலமும் பிரச்சாரம் செய்தது. ஆனால் இந்த ஜேவிபி ஆட்சியில் நிற்குது. ஆனால் ஜேவிபி தயாரே இல்லை. இந்த விடுதலை போராட்டமும் இல்லை, விடுதலை புலிகளும் இல்லை, ஜேவிபி ஆட்சி படத்தில் இருக்குது. அப்போ யாருக்கு இந்த பயங்கரவாத தடை சட்டம்? தமிழ் மக்களை அச்சுறுத்துவதற்கு மட்டும்தான் பயங்கரவாத தடை சட்டம். அவ இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவன் நீக்குவன் என்று சொல்லி தமிழ் மக்களை ஏமாத்திர நடவடிக்கையில் இந்த அரசாங்கம் ஆட்சியாளர்கள் நிறுத்த வேண்டும்.
இந்த நடந்து முடிந்த நேற்றைய நடந்து முடிந்த அந்த வழக்கு தாக்குதலிலே கௌரவ மணிவண்ணன் அவர்களுடைய ச வழக்குகளும் நிராகரிக்கப்பட்டன. அதே போல் மற்றும் ஏற்க ஏனைய கட்சிகளுடைய சுயேட்சை கட்சிகளுடைய கட்சிகளுடைய மனுக்களும் நிராகரிக்கப்பட்டன. இது வெறுமனமே பெரும் ஆளுங்கட்சிகளுடைய திட்டமிடப்பட்ட சதிகளா, அல்லது இதை இந்த இலங்கை எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறது, அல்லது இந்த நீதி நீதியானது எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறது தற்போது?
இல்லை, நான் அதைத்தான் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன். மேன்முறையீட்டு நீதிமன்ற தீர்ப்பு என்பது ஒரு சட்டம். நாங்கள் பல்கலைக்கழகத்திலே சட்ட மாணவர்களாக உள்வாங்கப்பட்டுகின்ற முதலாவது வருடத்திலே எங்களுக்கு படிப்பிக்கின்ற விடயம் சட்டத்தின் மூலங்கள், சட்டங்கள் எங்கே தோற்றம் பெறுகிறது என்று. ஒன்று பாராளுமன்றத்தில் இயற்றப்படுது, ரெண்டாவது நீதிமன்றத்தில் சொல்லுகிற சட்டம், தீர்ப்பு தான் சட்டம். நீதிமன்றம் என்றால் என்ன? மேன்முறையீட்டு நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் சொல்லுகின்ற தீர்ப்பு தான் சட்டம். அப்ப இந்த விடயத்தில் மேன்முறையீட்டு நீதிமன்றம் சொல்லி இருக்குது, அந்த சட்ட தீர்ப்பு பிழை என்றால் அவர் மேன்முறையீடு செய்திருக்க வேண்டும். ஆனால் செய்யலை, தேர்தல் ஆணையம் மேன்முறையீடு செய்யலை. இன்றைக்கு பாருங்க, இலங்கையில் நானூறு அஞ்சூறு வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டது. அதில் உத்திய காரணங்களுக்காக நிராகரிக்கப்பட்ட ஒரு ஒரு தொகுதி வேட்புமனுக்கள் இன்றைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு, ஒரு தொகுதி வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. இது என்ன நீதி? இது என்ன சட்டத்தின் ஆட்சி? இது ஒரு கேவலம். இது ஜனநாயகத்துக்கான புத ஜனநாயகத்தை புதகுழி தோண்டி புதைத்த அவலம். இன்றைக்கு அந்த தீர்ப்பு ஒரு வழக்கில் வழங்கப்பட்டிருந்தால் அந்த தீர்ப்பை பின்பற்றி முழு வேட்புமனுக்களும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் அதை செய்கிறதுக்கு தயாராக இல்லை. இது ஜனநாயகத்துக்கு வைக்கப்பட்ட சாவு மணி. இதுக்கு பின்புலத்தில் திட்டத்தெளிவாக ஒரு அரசியல் நிகழ்ச்சி நிரல் இருக்கிறது. அதுதான் நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேனே, ஜனநாயகத்தை இந்த நாட்டிலிருந்து வேரறுக்கின்ற முயற்சியினுடைய ஆரம்ப புள்ளிதான் இந்த வேட்புமனுக்களுடைய நிராகரிப்பு. நாளை சட்டங்கள் மாறும், சட்டங்கள் மாற்றப்படும், ஜனநாயகம் இந்த நாட்டிலிருந்து அழிக்கப்படும்.
உங்களுக்கு தெரியும், நடப்பாண்டிலே ஆட்சி கொண்டு வந்த ஆளுங்கட்சியினர் வெறுமனவே யாழ் மாவட்டத்தினுடைய மாகாண சபை தேர்தலை கருத்திலே கொண்டு சில நடவடிக்கைகளை செய்து கொண்டு வருகிறார்கள் என்று நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கிறது. அதிலே இப்போ நடந்து இப்ப நடந்து கொண்டிருக்கின்ற சுயேட்சை குழுவான அர்ஜுனா ராமனுடைய குழு சுயேட்சை குழுவையும் கௌரவ அர்ஜுனா மணிவண்ணனுடைய இந்த கட்சியையும் தான் அவர்கள் பாரிய இலக்கு வைத்து நகர்கிறார்கள் என்ற ஒரு எண்ணப்பாடுகளும் தோன்றுதல்களும் இருந்து கொண்டிருக்கின்றன. அந்த வகையிலே இந்த ரெண்டு கட்சிகளையும் பார்த்து இந்த ஆளந்தரு ஆளுந்தரப்புகளும் அல்லது இந்த ஆளுந்தரப்புகளோடு கூட்டணி சேர்ந்திருக்கிற வெள்ளவெட்டி கோஷ்டிகளும் பயப்படுகிறதெல்லாம் அது எதற்காக இப்படியான திட்டமிடப்பட்டு பழி வாங்கப்படுகிறார்கள்?
இல்லை, என்னை பொறுத்த மட்டும் எங்களுடைய தரப்பு மாநகர சபையிலே மிக சவாலான தரப்பு. மற்ற கட்சிகளை பற்றி எனக்கு தெரியாது. ஆனால் உங்கள் எல்லோருக்கும் தெரியும், நாங்கள் கடந்த ரெண்டு ஆண்டுகளாக மிக சிறப்பான ஆட்சியை யாழ் நகரத்திலே கொடுத்திருந்தோம். இன்றும் மக்கள் இந்த ஆட்சி மீண்டும் வரக்கூடாதா வராதா என்ற ஏக்கத்தில் இருப்பதை நாங்கள் அவதானித்திருக்கிறோம். அவர்கள் பலரும் சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே நாங்கள் இந்த இந்த தேர்தலை மிக சவாலான தரப்பாக யாழ்ப்பாண மாநகர சபையை பொறுத்த மட்டிலே இருக்க போகின்றோம். இந்த தடை அகற்றப்பட வேண்டும் என்பதிலே பலருக்கும் தேவை இருந்தது. அதை கைப்பற்ற வேண்டும் என்று துடிக்கின்ற தரப்புகளுக்கு இருக்கிறது. அதிலே விசேஷமாக என்பிபிக்கு இருக்கிறது. ஆகவே நாங்கள் விதியாலேயோ சதியாலேயோ என்று வெளியிலே அகற்றப்பட்டிருக்கிறோம். அதுதான் நான் சொல்லக்கூடியது.
தற்போது ஊடகங்களிலே பரவி கொண்டிருக்கிறது என்னென்னு சொல்லி சொன்னால், ஆளுந்தரப்புடன் எங்களுடைய தமிழ் கட்சிகளும் பல சேர்ந்து போட்டியிடுவதாக, அது சம்பந்தமாக உங்களுடைய கருத்து?
அதை பற்றி எனக்கு தெரியாது. ஆனால் ஆளுந்தரப்பிலே இங்கே இருந்த பல வேட்பாளர்கள் தாவி குதித்து அங்கே போய் நிற்கிறார்கள். அது அதை வெற்றுக்கண்ணாலே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. கடந்த தேர்தலில் எங்களுடைய கட்சியுடைய வேட்பாளர்களாக இருந்த பலர் என்று ஆளுங்கட்சியுடைய வேட்பாளர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் வலைவீசி பறிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதை நாங்கள் மறக்க முடியாது. ஆனால் என்னை பொறுத்த மட்டிலே இந்த தேர்தல் களத்திலிருந்து என்பிபி தோற்கடிக்கப்பட்டு அனுப்பப்பட வேண்டும். அதிலே மாற்று கருத்துக்கிடம் இல்லை. ஆகவே தமிழ் மக்கள் தமிழ் மக்கள் கூட்டணி போட்டியிடுகின்ற சபைகளிலே தமிழ் மக்களுடைய ஆதரவை தமிழ் மக்கள் கூட்டணிக்கு வழங்க வேண்டும் என்று நாங்கள் அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கின்றோம். அதே போன்று தமிழ் மக்கள் கூட்டணி போட்டியிடாத இடங்களிலே தமிழ் மக்கள் எங்களுடைய தமிழ் தேசியம் பேசக்கூடிய ஒரு தரப்புக்கு தங்களுடைய ஆதரவை வழங்க வேண்டும். குறிப்பாக யாழ் மாநகர சபையை பொறுத்தவரையிலே நாங்கள் ஏதேனும் தமிழ் தேசிய தரப்புகளோடு புரிந்துணர்வை ஏற்படுத்துவோமாக இருந்தால் எதிர்வரும் காலங்களிலே நாங்கள் ஏதாவது ஒரு கட்சிக்கு குறிப்பாக ஆதரவை வழங்க முடியுமா என்பது தொடர்பிலே நாங்கள் பரிசீலிப்பதற்கு தயாராக இருக்கிறோம்.
அதைத்தான் நாங்களும் திரும்பி கேட்கிறோம். இந்த உங்களுடைய வடமாகாண சபை இந்த இதில் நிராகரிக்கப்பட்ட பின் நீங்கள் எங்களுடைய தமிழ் தேசியம் சார்ந்து பயணிக்கிற கட்சிகளோடு அப்படி இணைந்து செயற்படு செய்கிறதுக்குரிய ஏதாவது இருக்கா?
பேச்சுவார்த்தைகள் நடக்கின்றன.
ஆ, அது அது மட்டுமல்ல, ஜனாதிபதி எலெக்ஷன் போதும் ஜ- மதிப்புக்குரிய ஜனாதிபதி அவர்கள் நல்ல ஒரு இதில் வந்து சொன்னவர், எங்களுடைய அரசியல் கைதிகளை விடுதலை செய்கிறோம் என்று.
அது.
ஆனால் உப்ப திட்டவட்டமாக அறிவித்தல் இருக்குது, அரசியல் கைதி என்று எவருமே ஸ்ரீலங்காவில் இல்லை என்று. அது சம்பந்தமாக உங்கள் கருத்துக்கள்?
அதான் நான் சொன்னேன், இது வழமையான தேர்தல் புஸ்வானங்கள் அல்லது ஏமாற்று வித்தைகள். இந்த ஏமாற்று வித்தைகள் கூடாக மக்களை ஏமாற்றுகின்ற நடவடிக்கைகள் தான். ஆக இந்த அரசியல் சித்து விளையாட்டுக்களை தமிழ் மக்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய
உப்பவும்.